ஒரு சூப்பரான மிக்சர் எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து அரிசி வேர்க்கடலை சேர்த்த மிக்சர். ஓகே, நம்ம இப்போது எப்படி செஞ்ச எப்படி செய்கிறது அப்படின்றத பார்த்துடலாம். வாங்க, நம்ம ஃபஸ்ட்டு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுக்கலாம். ஓகே, ஒரு பாத்திரத்தில் நான் வந்து ஒரு கிலோ ரேஷன் அரிசி எடுத்திருக்கேன். புழுங்கல் அரிசி பாருங்கள். அதோட ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். ஓகே, இப்போ நம்ம இந்த ரேஷன் அரிசியில் நல்லா வாஷ் பண்ணி ஒரு நாலு அஞ்சு வாட்டி நம்ம க்ளீனாக வாஷ் பண்ணிவிட்டு ஊற விட்டுடலாம். அப்போ தான் வந்து நல்லா உப்பி வந்திருக்கும். நம்ம வந்து ஒரு ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் வந்து ஊற விட்டாலே போதும், அரிசி நல்லா சூப்பராக வரும். அப்போ தான் மொறு மொறுன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்ம நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஓகே, இப்போ ஊறி வந்திருக்கு பாருங்கள், கொஞ்சமாக உப்பி வந்திருக்கு. இப்போ நம்ம இதை வந்து என்ன பண்ணணும்னா, ஒரு நாட்டு துணி வச்சு இப்போது நாட்டு துணி வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்கணும். இதில் நம்ம வந்து அப்படியே வடிகட்டணும்னா தண்ணி வந்து எல்லா தண்ணியும் வந்து விட அதாவது வந்து எல்லா தண்ணியும் வராது. அதனால் நம்ம நாட்டு துணி போட்டு ஃபில்ட்ரு மாதிரி பண்ணி நம்ம இது போல் வடிகட்டினோம்னா இதில் வந்து நல்லா ஒரு சொட்டு தண்ணி கூட நிற்காம எல்லா தண்ணியும் வந்துடும். அதனால் இது போல் துணி நாட்டு துணி யூஸ் பண்ணி தண்ணி ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போது வடிகட்டியாச்சு. நம்ம வச்சு எடுத்துடலாம். இது போல் சுற்றி நல்லா தட்டி விடலாம், இல்லைனா வந்து அரிசிலாம் இறஞ்சிவிடும். இப்போது தட்டி விட்டுட்டு எடுத்து ஓப்பன் பண்ணிக்கலாம். தண்ணி இருக்காது, நல்லா உதிரியாக இருக்கும் அரிசி. பாருங்க, எடுத்து காட்டுறேன், நல்லா உதிரி உதிரியாக இருக்கா. இப்போது நம்ம ரெடி ஆயிடுச்சு அரிசி. நம்ம இப்போது வாணல் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம வாணல் வச்சாச்சு, நம்ம வறுத்து விடலாம். நல்லா நல்லா அது வந்து பொரியும். எப்படி அதாவது வந்து சோளம்லாம் பொரியுது இல்லைங்களா, அது போல் நல்லா பொரிஞ்சி வரும் அரிசி. அப்போ தான் வந்து மொறு மொறுன்னு இருக்கும், நல்லா ப்ரௌன் கலரில் வரும். நம்ம கைவிடாமல் இப்படி நல்லா வறுத்து விட்டுக்கிட்டே இருக்கணும். கைவிட்டு நம்ம வந்து கொஞ்ச நேரம் விட்டுட்டோனாலும் அதில் வந்து தீஞ்சி தீஞ்சம் போல் கருகி போயிடும். அதனால் நம்ம இது போல் கைவிடாமல் இப்போ பாருங்கள், ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. நல்லா அரிசி எல்லாமே வந்து மொறு மொறுன்னு நல்லா உப்பி வந்துருச்சு. இப்போது ரெடி ஆயிடுச்சு. நம்ம இது வந்து முறம் இருக்கு இல்லைங்களா, அதில் நல்லா கொட்டி கொஞ்சம் ஆற விட்டுடலாம்.
ஆற விட்டுட்டு நம்ம வேர்க்கடலையை எடுத்து வறுத்து எடுத்துக்கலாம். அதே போல் தான் அதையும் நல்லா கைவிடாமல் வறுத்து விட்டுக்கலாம். நான் வந்து விறகு அடுப்பில் செய்கிறேன், அதனால் நல்லா தீ வருது, சீக்கிரமாகவே வறுபட்டுடுச்சு, வறுத்து ரெடி ஆயிடுச்சு. இதையும் நம்ம முறத்தில் கொட்டி நல்லா ஆற விட்டுடலாம். கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு நம்ம தோல் எடுத்தோம்னா தான் க்ளீனாக விடும். அதனால் இப்போது ஆறிடுச்சு, நம்ம தோல் எடுத்துடலாம். இது போல் படி வச்சு நம்ம தோல் எல்லாத்தையும் நீக்கிக்கலாம். இது போல் பண்ணும்பொழுது எல்லா வேர்க்கடலையும் வந்து தோல் எல்லாம் விட்டுடும். இப்போ நம்ம எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது அரிசி வ வேர்க்கடலையை தோல் இல்லாமல் எடுத்து வச்சுருக்கோம். அரிசியும் அது போல் எடுத்துருக்கோம். இது கூட வந்து நம்ம பூண்டு சேர்த்து நல்லா மிளகாய்த்தூள்லாம் ஆட் பண்ணி மிக்சர் போல் நம்ம செய்ய போகிறோம். ரெண்டு பூண்டு முழு பூண்டு எடுத்து நல்லா நசுக்கி எடுத்திருக்கேன் நான். பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் நம்ம மிளகாய்த்தூள்லாம் ஆட் பண்ணி கருவேப்பிலாம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் விட்டு நம்ம நசுக்கி வச்சுருக்க பூண்டை நல்லா வறு வதக்கிக்கலாம். மொறு மொறுன்னு வரும். பூண்டு மொறு மொறுன்னு ஆகிற அளவுக்கு ப்ரௌன் கலராக ஆகிட்டோன்னே நம்ம வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா நல்லா வறுபடட்டும். இது கூட நம்ம வந்து சால்ட் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து அரிசி வறுக்கும் பொழுது நம்ம வந்து சால்ட்டு சேர்க்கல, அதனால் இப்போ சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம வந்து மிளகாய்த்தூள் காரத்திற்கேற்ப, அதுக்கு வந்து நான் வந்து அரிசி எடுத்திருக்கேன் இல்லைங்களா, அதுக்கு அதுக்கு போதுமான அளவுக்கு மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமோ கூட கொஞ்சம் வேணும்னா நம்ம சேர்த்துக்கலாம் அது போல். ஓகே, இது வந்து எண்ணெய் நிறைய விட வேண்டாம், பூண்டு வறுபடுற அளவுக்கு எண்ணெய் விட்டால் போதும். இப்போ நம்ம வேர்க்கடலையை ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இது மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா நம்ம வந்து அரிசியை கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரேஷன் அரிசி கிடச்சா இது போல் செஞ்சு கொடுங்க. snacks கேட்டாங்கன்னா இது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்கலாம், அது போல் இருக்கும். ஓகேங்களா? இது போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது வந்து நிறைய நம்ம பொருட்கள்லாம் ஆட் பண்ண வேணாம், வாங்க வேணாம். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம வந்து இதை செஞ்சு முடிச்சிடலாம். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. ரொம்ப டேஸ்ட்டாக எம்மியாக இருக்கும்.
நம்ம இதில் பூண்டு, கருவேப்பிலை, மிளகாய்த்தூள், உப்பு, அரிசி, வேர்க்கடலை, இது அஞ்சு இது ஐந்து பொருட்கள் தான் நம்ம வந்து சேர்த்துருக்கோம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே வியூவர்ஸ், thanks for வாட்சிங்.